ஆண்டுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல அருமையான இந்த மாலை வேளையில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். சத்தியத்தை குறித்த ஓரளவு நாம் புரிந்து கொள்கிற விதத்திலே ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். அதற்காக கர்த்தரை அதிக அதிகமாய் நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து இருக்கிற நாட்களை ஆண்டவருக்காக பிரயோஜனப்படுத்திக் கொள்ள கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாம் மகிமைப்படட்டும். கர்த்தர் நல்லவர், தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. நேற்று நாம் சத்தியத்தை பேசு அப்படிங்கிற தலைப்பின் கீழ் நேற்று முதல் பகுதியை தியானித்தோம். அதனுடைய ரெண்டாம் பகுதியை இன்னைக்கு நாம் தியானிப்போம். நேற்று நம்ம பேசின ஒரு காரியத்தை நாம் ஒரு முறை நம்ம ரீகேப் பண்ணிக்கிடுவோம். முதலாவது ஸ்தோத்திரம், மிகுந்த தைரியத்தோடு நாம் சத்தியத்தை குறித்து என்ன செய்யணும்? பேச வேண்டும். இரண்டாவது, விசுவாசிக்கிறபடியே விசுவாசத்தின் அடிப்படையில் நாம் கர்த்தரை குறித்து பேச வேண்டும். மூன்றாவது ஸ்தோத்திரம், கிறிஸ்துவுக்குள் நாம் தேவ சந்நிதியில் ஆமென் இருக்கிற அனுபவத்தோடு நாம் என்ன செய்யணும்? பேச வேண்டும். நாலாவது, மற்றவர்கள் உணர்த்தப்படும்படி 5 வார்த்தையை பேசினாலும் அது சத்தியமான வார்த்தையாக இருக்கணும். அவர்களுக்குள் ஒரு மனம் திரும்புதல் உண்டாகும்படி நாம் பேச வேண்டும் என்று நேற்று தினத்தில் நாம் தியானித்தோம். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு இருக்கிற நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. கர்த்தர் நல்லவர். சரி, 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதலால் தேவனுடைய ஆவியினாலே பேசுகிற எவனும் இயேசுவை சபிக்கப்பட்டவர் என்று சொல்ல மாட்டான் என்றும், பரிசுத்த ஆவியினாலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும் அல்லேலூயா ஸ்தோத்திரம். நல்லா கவனிக்கணும். நாம் இந்த சத்தியத்தை குறித்து நாம் எப்படி பேச வேணுங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வேணும். நாம் வாசித்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, தேவனுடைய ஆவியினாலே பேசுகிற எவனும் இயேசுவை சபிக்கப்பட்டவன் என்று என்ன செய்ய மாட்டான்? சொல்ல மாட்டான்.
பரிசுத்தாவினாலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும், ஆமா, இது இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இணைஞ்சுக்கிட்டே இருக்கும். பரிசுத்தாவியானவர், கர்த்தர், பிதாவாகிய தேவன், இயேசு கிறிஸ்து, இப்படி இந்த ஒரு சர்க்கிள், திரியேக தெய்வத்தினுடைய அந்த சர்க்கிள் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும்னா தொடர்ந்து அப்படியே இருக்கும். இதை இணைத்து தான் நாம பேசக்கூடியவங்களா இருக்கணும். அப்போ இயேசுவே கர்த்தர் என்று நாம தெளிவோட பேசக்கூடியவங்களா நாம இருக்கணும். அல்லேலூயா. அதுதான் சத்தியத்தை குறித்து பேசக்கூடியது. ஒருவேளை இதன் மேல நம்ம சத்தியம் பண்ணி பொய்ய சொல்லியிருப்போம்னா பண்ணக்கூடாது. ஆனா அப்படி பண்ணியிருப்போம்னா அதுக்கு கட்டாயம் நாம என்ன கொடுத்தாகணும்னா விலக்கரையம் கொடுத்தே தீரணும். ஏன்னா இது சும்மா நம்ம கையில வரல, சும்மா வரல. இதற்காக ஆண்டவர் எத்தனை பரிசுத்தவான்களுடைய ஜீவனை அழிக்கும்படி அழிக்க ஒப்பு கொடுத்திருக்கிறார். இந்த வேத புஸ்தகத்தை ஒன்றுமில்லாம பண்ணுவதற்கு எத்தனையோ காரியங்களை செஞ்சிருக்காங்க. ஆனாலும் இன்னைக்கு நம்முடைய கையில் இந்த பரிசுத்த வேதாகமம் என்ன செய்யுது சொல்லுங்களேன்? நம்ம கையில இருக்கு. இப்ப நல்லா கவனிக்கணும், அந்த சத்தியம் அல்ல, இந்த சத்தியத்தை கர்த்தர் என்று பேசுவதற்காக ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரே தவிர இதன் மேல சத்தியம் பண்றதுக்கு நமக்கு கொடுக்கல. ஹல்லேலூயா. அம்மா மேல அப்பா மேல சத்தியம் பண்ணாலே நமக்கு பயம் வரும். ஒருவேளை செத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்போ சத்திய வேதம்னா இலக்காரமா? அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் அது சொல்ற வைக்கிற ஆட்கள்லாம் இருக்கு. அம்மா மேலேயும் அப்பா மேலேயும் சத்தியம் பண்ணிட்டு செத்தா ஜாவுதுன்னு நிறைய பேர் இருக்காங்க. சிலவங்க செத்துறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இயேசுவை கர்த்தர் என்று தெளிவோடு கூட நான் பேசக்கூடியவங்களா என்ன செய்யணும்? இருக்கணும். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க. எப்ப இருந்தாலும் இந்த இயேசுவை கர்த்தர் என்று பரிசுத்தாவியின் அந்த அனுபவத்தோடு இணைந்த அனுபவத்தோட பேச வேண்டிய காலத்துக்குள் கட்டாயத்துக்குள் நாம் வந்திருக்கிறோம். ஸ்தோத்திரம். நேற்று நான் தெளிவா சொன்னேன், நாம் வாழுகிற காலம் கடைசி காலம். ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் என்ன செய்ய போறாரு? வரப்போகிறார். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் ஸ்தோத்திர கர்த்தருடைய செவிகள் கூர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நாம் பேசுகிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நாம் இந்த உலகத்துல ஜீவனோடு ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு தேவன் நம்மை ரட்சித்து ஒரு சபையில வச்சிருக்கிறார்னா நாள்தோறும் வருஷந்தோறும் மாதங்கள் தோறும் சத்தியத்தை கேட்டுட்டு மௌனமா போறதுக்கு இல்ல, சத்தியத்தை கேட்டு உள்வாங்கி அதை நான் எனக்கு நாம் இருக்கிற இடத்துல, நான் வேலை செய்கிற இடத்துல, நான் பிரயாணிக்கிற இடத்துல நான் பேசும்படி, நான் என்னை மாற்றி நான் பேசும்படிக்கு தான் ஆண்டவர் எனக்கு ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய உபதேசத்தை கொடுக்கிறாரே தவிர கேட்டுட்டு நல்லா இருக்குன்னு போறதுக்கு இல்லை.
ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். அப்போ நல்லா கவனிங்க, நாம் பேசுகிறவைகளை எவைகளை பேசுகிறோம்? ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கவனிங்க, இயேசு கிறிஸ்து பேசினார். அவர் எப்படி பேசினார்? வாசிங்க, யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து இருந்து பார்க்கும்போது, இங்க இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்திரியோட பேசுறார். அந்த ஸ்திரீக்கு என்ன பேர் சொல்லப்பட்டிருக்கு? சமாரியா ஸ்திரீன்னு போட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து இவட்ட கேட்கிறாரு, எனக்கு தாகத்துக்கு. இப்போ ஆரம்பிக்கிறார் பேச்சை. எப்படி ஆரம்பிக்கிறார்? நீங்க நல்லா புரியணும். நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய காரியம், சத்தியத்தை பேசக்கூடிய காரியத்தை ஒரு தேவ பிள்ளை எப்படி பேசணும், எப்படி பேசணும், என்ன நோக்கத்தோட பேசணும், அது என்ன நோக்கத்தோட பேசி முடிக்கப்படணும் அப்படிங்கறத நான் உங்கள்கிட்ட நான் பரிசுத்த ஆவியானவர் சொல்லணும் அப்படிங்கிறதுனால நான் பேசுறேன். நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து ஆரம்பிக்கிறது எனக்கு தண்ணி வேணும்னு கேட்கிறார். அடுத்து அது என்ன நிலைமைக்கு போகுது? அவ சொல்றா கொடுக்க முடியாது, இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ கொடுக்கிற தண்ணி தாகத்தை உண்டாக்கும், ஆனா நான் கொடுக்கிற தண்ணி என்ன செய்யாது? முதல்ல கேட்டது எதை கேட்கிறாரு? தண்ணி கேட்கிறாரு. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாரு? நீ கொடுக்கிற தண்ணி தாகம் உண்டாகும், ஆனா நான் கொடுக்கிற தண்ணி. இப்போ முதல்ல பேசும்போது அவர் என்ன பதத்தோட பேசினார்னா ஒரு மனிதனாய் பேசினார். நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல எப்படி பேசுறாரு? ஒரு மனிதனாய் பேசுகிறாரு. ரெண்டாவது பேசும்போது எப்படி பேசுறாரு? எப்படி பேசுறாரு? தேவனா பேசுறாரு. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில முதலாவது அப்ரோச் எப்படி இருக்கும்னா, நானும் உங்களை போல ஒரு சக மனிதன் என்கிற அந்த லாங்குவேஜ்ல பேசணும். ஆனா அதுவே கடைசி வரைக்கும் இருந்துச்சுன்னா பிரச்சனை. அது அடுத்த லெவலுக்கு என்ன போகணும்னா, நான் தேவனுடைய பிள்ளை, நான் கர்த்தருடைய பிள்ளை அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு போயிட்டா நிச்சயமா சொல்றேன், அந்த மனிதனை அந்த மனுஷிய கர்த்தருக்காக ஆதாயப்படுத்த முடியும். கட்டாயம் ஆதாயப்படுத்த முடியும். இது இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம். இவா கேட்டுட்டு இப்போ கேட்கிறா, அந்த தண்ணி எனக்கு, அந்த தண்ணி எனக்கு வேணும். இப்போ மாட்டிட்டாளா? இப்போ கரெக்டா வந்துட்டாளா? ஆண்டவர் எதுக்காக பேச போனாரோ அதை அங்க பேசிட்டாரா? இன்னைக்கு நம்மளோட எத்தனை பேர் பயணிக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, என்னைக்கா பேசியிருக்கோமா? நம்ம பேசுறதெல்லாம் எதை பேசுறோம்? நம்ம பேசுறதெல்லாம் எதை பேசுறோம்? யோசிங்களேன். நம்ம இந்நாள் வரைக்கும் நம்ம பேசின காரியங்கள் எல்லாம் இதை போல இருந்திருக்கும்னா நம்ம இன்னைக்கு எத்தனை பேரை சபைகளை கொண்டு வந்திருப்போம்? நம்மளை எத்தனை பேர் இயேசுவை ஆராதிக்கிற பிள்ளைகள் என்ற அந்த ஒரு பதத்தை, அந்த ஒரு இடத்தை நம்ம பதிவு செஞ்சிருப்போம். யோசிங்களேன். நமக்கு கிடைச்ச தருணத்தெல்லாம் நம்ம விரயமாக்கி இருக்கிறோம், வீணாக்கி இருக்கிறோம். பிதாவுக்கு ஏற்ற ஒரு போஜனமா நம்ம அதை பார்க்கல.
பார்க்கல. நல்லா கவனிங்க. அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா. இப்ப கவனிங்க, நல்லா கவனிக்கணும். இப்போ இது இப்ப என்ன பதத்துல பேசுறாரு? இப்ப மனுஷனா பேசுறாரு. இப்ப மனுஷனா பேசுறாரு. நல்லா கவனிக்கணும். என்ன கேட்கிறாரு? அப்படியா உனக்கு வேணும்னா உன் புருஷனை போய் என்ன செஞ்சுட்டு வா, கூட்டிட்டு வா அப்படிங்கிறார். இப்ப அவ என்ன சொல்றா? அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, இப்ப எப்படி பேசுறாரு? இப்ப தெய்வமா பேசுறாரு. என்ன சொல்றாரு? எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். எப்படி தெரியும்? ஒரு மனுஷனுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? வாய்ப்பே இல்லை. அன்னைக்கு தான் அவர் வர்றாரு, அன்னைக்கு தான் அவரை பார்க்கிறாரு, அன்னைக்கு தான் அவங்க பேசுறாங்க. நல்லா கவனிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில ரெண்டு தன்மை பேலன்ஸ்டா போகணும். மனிதனாய் நாணயமாய் உண்மையாய் நடந்து கொள்ள இடத்துல நிக்கணும். அடுத்து தேவனுடைய பிள்ளை என்ற ஸ்தானமும் டவுன் ஆயிடக்கூடாது. சரியா பேலன்ஸை நம்ம பேசணும்னா எந்த மனிதனையும் சத்தியமா கர்த்தருடைய வசனத்தின்படி ஆதாயப்படுத்தலாம். கட்டாயம் ஆதாயப்படுத்தலாம். ஒரு உலகத்தில் இருக்கிற மனுஷன் ஒருத்தங்களை மைண்ட் வாஷ் பண்ணிருந்தான். கொஞ்ச நேரம் பேசினா போதும், அவன் சவால் விடுறான். கொஞ்ச நேரம் என்கிட்ட பேச சொல்லி பாருங்க, என் வழிக்கு கொண்டு வரனா இல்லையா பாருங்க. சில ஆட்கள்லாம் நயமா பேசி அவங்க கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்துருவாங்க. நம்மளாம் எப்படி விழுந்தோம் அப்படின்னா ஆச்சரியமா இருக்கும். நான் எப்படி விழுந்தேன், நான் எப்படி இதுல விழுந்தேன், எப்படி இதுல மயங்கினேன் அப்படின்னா அவங்க பேச்சு தான், அவங்களுடைய வார்த்தை தான். அப்படியே நயந்து பேசுற மாதிரி, அப்படியே பாசமா இருக்கிற மாதிரி, அப்படியே அன்பா இருக்கிற மாதிரி, அழுது பேசுற மாதிரி, எப்படியோ ஒன்றை பேசி தன்வசப்படுத்தி நம்ம கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிடணும். நம்ம என்ன சொன்னாலும் கேட்கணும். ஒரு மனுஷன் சாதிக்க முடியும்னா ஒரு தேவ பிள்ளை சாதிக்க முடியாதா? கட்டாயம் முடியும். நமக்காக அல்ல, தேவனுடைய ராஜ்யத்துக்காக. தேவனுடைய ராஜ்யத்துக்காக. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ சொன்னது சரிதான், சரிதான் சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி எனில் 5 புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள், இப்போது உனக்கு இருக்கிற புருஷன் உனக்கு புருஷன் கிடையாது. அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்ப எப்படி கூப்பிடுறா? இப்ப எப்படி கூப்பிடுறா? ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று நான் காண்கிறேன். நம்மளை பார்த்து உலகம் என்ன சொல்லணும்? நம்ம பேசுகிறத வச்சு நம்மளை பார்த்து என்ன சொல்லணும் சொல்லுங்களேன்? நீங்க தேவனுடைய பிள்ளை, கர்த்தருடைய பிள்ளை அப்படிங்கிற ஸ்தானத்தை நம்ம சொல்லி சொல்லக்கூடாது. நம்ம சொல்லாமலே நம்மளை பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு சத்தியம் நமக்குள் இருக்கணும். பேச வேண்டிய இடத்துல பேசணும்.
இன்னைக்கு நம்ம பேரு எப்படி இருக்கு, இன்னைக்கு நம்ம என்ன நிலைமை, நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத இன்ன வரைக்கும் நம்ம இதெல்லாம் நாட்டிக்கிட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் நம்ம கிறிஸ்தவங்க கண்டுபிடிக்கவே கூடாதுன்னு பேசுறோம். சில நேரத்தில் நம்ம சபைக்கு போறவங்கன்னே தெரியாதது மாதிரியே கடைசி வரைக்கும் என்ன செய்யணும், பேசிடணும், பழகிடணும், இருந்துடணும். நீங்க சபைக்கு போறீங்களா நம்மளை கேட்டக்கூடாது. ஏன்னா நம்ம உலகத்தோட ஒத்து நம்ம என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. கவனிங்க, இதுல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த ஸ்திரீகிட்ட இயேசு கிறிஸ்து பேசின பிறகு என்ன நடந்துச்சுன்னா, அவ ஊருக்குள்ள போய் ஜனங்கள்ட்டெல்லாம் போய் சொல்றா. ஏமா 29 வாசிமா, நான் செய்த எல்லாவற்றையும்
நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொல்வார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றார்.
அப்பொழுது
அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள்.
கூட்டமே வந்துருச்சே, ஒரு கூட்டமே வந்துருச்சே. சத்தியத்தை பேசினதுனால ஒரு மனுஷி ஆதாயப்படுத்தணும்னு நினைச்சது ஒரு ஊரை கொண்டு வந்துட்டு. ஒரு ஆமைன்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு நம்ம ஒருத்தங்க சத்தியத்தை பேசினா ஒரு ஊரையே ஆதாயப்படுத்தல. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒருத்தர் சரியா பேசினா ஒரு ஊரை கிறிஸ்துவுக்காக நம்ம கொண்டு வரலாம். நம்மகிட்ட அதுக்குரிய நம்பிக்கை இல்லை, அதுக்குரிய விசுவாசம் இல்லை, அதுக்குரிய சத்தியத்தை நம்ம பக்குவப்படுத்தி நமக்குள்ள வச்சு அதை நம்ம பேச தெரியல. வேற எல்லாத்தையும் பேசுறோம். நம்மளை பற்றி பேசுகிறோம், நம்முடைய குடும்பத்தை பற்றி பேசுகிறோம், நம்முடைய திறமையை பற்றி பேசுகிறோம், நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்தை பற்றி பேசுகிறோம். நான் இப்படி, நான் இப்படி, இதை பற்றி பேசி பரலோகராஜ்யம் கட்டப்பட்டிருக்கா? தேவநாமம் மகிமைப்பட்டிருக்கா? ஒன்றும் படலை. இன்ன வரைக்கும் நம்மளை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இன்னைக்கு கிறிஸ்துவை குறித்த வார்த்தையை பேசாம ஒரு மனுஷனை கூட நம்ம என்ன செய்ய முடியல, ஆதாயப்படுத்தவே முடியல. ஆண்டவருடைய நாமத்து மகிமை. மீதி உள்ள காரியத்தை நாளைக்கு பார்ப்போம். கண்ணை மூடி தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம். இந்த மாலை வேளையில நம்ம கேட்டது போல கிறிஸ்துவே இயேசுவே கர்த்தர் என்று நீங்களும் நானும் தைரியமா உறுதியோட சொல்லக்கூடியவங்களா பேசக்கூடியவங்களா இருக்கணும். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து ஒரு சமாரிய ஸ்திரீ இடத்துல ஒரு இடத்துல பேசினத வார்த்தை ஒரு ஊரையே ஆதாயப்படுத்தும்படி கர்த்தர் உதவி செய்தார். ஒரு ஊரையே கர்த்தர் ஆதாயப்படுத்தினார். ஒரு ஊரையே ஆண்டுடைய பாதத்தில் அவர்கள் வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படி வந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? நம்ம ரட்சிக்கப்பட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? நம்முடைய வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையை பேசுறோம்? சத்தியத்தை பேசக்கூடியவங்களா இருந்தா ஒரு மனிதனுடைய வார்த்தை ஒரு ஊரையே மனம் திரும்ப பண்ணும். ஒரு மனிதனுடைய வார்த்தை நம்ம இருக்கிற இடத்துல ஒரு பெரிய தாக்கத்தை கொண்டு வரும். ஒரு மனுஷனுடைய வார்த்தை நாம கடந்து போகிற இடத்துல கிறிஸ்துவே கர்த்தர் என்று அங்கே பிரகடனப்படுத்த முடியும். கர்த்தர் கிரியை செய்வாரு. கண்ணை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு விஷயம் சொல்லுங்க, என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என் கிறிஸ்துவை பிரதிபலிக்கணும். என்னுடைய வார்த்தை நான் பேசுகிற இடத்துல பேசுகிற வார்த்தையானது என் கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய அனுபவத்துக்குள்ள ஒரு கூட்டத்தை நான் ஆண்டவருக்காக திருப்புவதற்கு ஏற்ற வார்த்தைகளை பேச எனக்கு கிருபையை தாங்க, எனக்கு அதுக்குரிய சத்தியத்தின் ஆண்டவரே ஞானத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் நம்ம ஆண்டவரத்தில் கேட்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இப்படி திரு சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் கூட நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசுகிறதுக்காக ஸ்தோத்திரம். இப்படி வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையில் பேசக்கூடியவர்களாக கர்த்தர் எங்களை மாற்றுங்க. இந்த வார்த்தையை கேட்ட நம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களில் விதைக்கப்பட்டிருக்கிற அந்த சத்தியமானது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அது முளைக்காத விதையாய் அல்ல, முளைக்கிற ஒரு விதையாய் கர்த்தர் தாமே அதை ஆண்டவரே எழும்ப பண்ணுவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, உமக்காக உம்முடைய ராஜ்யத்துக்காக ஆண்டவரே விதைக்கப்பட்ட அந்த விதைகள் மிகுந்த பலனை கொடுக்கக்கூடிய விதைகளாய் கர்த்தர் மாற்றும்படி பரிசுத்த ஆவியானவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். உங்க நாமம் மகிமைப்படட்டும். நாளை தினத்தில் நாங்கள் ஆண்டவரே இதை குறித்து இன்னும் ஆழமாய் நாங்கள் சிந்திக்க கர்த்தருடைய ஆவியான எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாளில் வந்து நம்முடைய பிள்ளைகள் இன்னைக்கு வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, அதற்குரிய பிரதிபலனை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.